ஒரு மனித வாழ்க்கையில் சீதேவிக்கான அடையாளம் சாலிஹான நல்ல மனைவி. ஏன்? அல்லாஹ் குர்ஆனில் கற்றுத்தரக்கூடிய துவாதான், ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அஅயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ் ரப்பே, ஹப்லனா எங்களுக்கு தருவாயாக, கொடையாக தருவாயாக. ஹப்லனாண்டா என்ன? கொடையாக தருவாயாக. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா, எங்களுடைய மனைவிமார்களையும், வதுர்ரியாத்தினா எங்களுடைய பிச்சலங்களையும், எங்களோட பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், குர்ரத அயுன் கண் குளிர்ச்சியாக ஆக்கி தருவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, தக்வா உள்ளவர்களுக்கு இமாம்களாக எங்களை ஆக்கியா அல்லாஹ். ஒரு மனிதனுடைய சீதேவித்தனம் வெறும் பணத்தோடு மாத்திரமல்ல. ஒரு மனிதன் யோசிக்கிறான், என்னிடம் பணம் இல்லையே, செல்வம் இல்லையே. இல்லை, கவலைப்படாதே. முதலாவது உன்னுடைய வீட்டில் அமல் இருக்குதா? சாலிஹான அமல் உன்னுடைய வீட்டில் நடக்கின்றதா? நீ சீதேவி. இரண்டாவது, சாலிஹான மனைவி உனக்கு அமைந்து விட்டாளா? நீ சீதேவி. அவ்வாறு சாலிஹான மனைவி அமையவில்லை என்றால் இந்த துவாவை கேளுங்கள். இந்த துவா மூலமாக பிள்ளைகள், மனைவி கண் குளிர்ச்சியாக மாறும்.